வணக்கம் மக்களே, நான் உங்கள் மகேஷ், திண்டுக்கல்ல இருந்து பேசுறோம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பிஜேபியோட முன்னாள் தலைவர்கள் எல்லாருமே இப்ப டெல்லி போயிருக்காங்க. அமித்ஷாவோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அமித்ஷா அழைச்சதாகவும் இங்க இருந்து எல்லாருமே போயிருக்காங்க. ஐயா எல் முருகன், நிர்மலா சீதாராமன், அப்புறம் இப்போ தலைவர் நயினார் நாகேந்திரன், அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் எல்லாருமே போயிருக்கிறாங்க. ஆனா அண்ணாமலை செல்லவில்லை. இதுதான் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலையிடம் செய்தியாளர்கள் கேட்டதற்கு அவர் என்ன பதில் கொடுக்குறாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இன்றைய நாள்ல வந்து திருமணங்களுக்கு போக வேண்டிய நிறைய நிகழ்வுகள் இருக்கு. அதாவது என்ன சொல்ல வர அப்படின்னா, நிறைய பத்திரிகைலாம் வந்திருக்குப்பா, உள்ளூருக்குள்ள இருக்க பிரச்சனைகள், சொந்தக்காரங்க திருமணம் இந்த இதுக்கெல்லாம் நான் போகணும், ஸோ அதனால நான் போகல அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனால் அண்ணாமலை அவ்வாறு செய்யக்கூடிய ஆள் கிடையாது. கட்சி தான் மெயின், கட்சியோட தலைவர்கள் என்ன சொல்றாங்களோ அதை தான் நான் கேட்போம் அப்படின்னு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பேசியிருப்பாப்ல. இப்போ ஒரு கல்யாணத்துக்காக இந்த கூட்டத்தை புறக்கணிக்கிறாரு அப்படின்னு சொல்றது வேடிக்கையா இருக்கு. ஆனா பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் அண்ணாமலைக்கும் இடையான ஒரு சின்ன பனிப்போர் நடந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்றத இது வெளிப்படுத்துது. சோ அண்ணாமலை பிஜேபியை புறக்கணிக்கிறாரா இல்ல அண்ணாமலைய பிஜேபி புறக்கணிக்குதா அப்படின்றது ஒரு மில்லியனான கொஸ்டின். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ என்டிஏ கூட்டணி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ என்டிஏ கூட்டணியில இருக்க ஒரு பெரிய கட்சி, ரெண்டு கட்சிகள் தான் இருக்கு. அது யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா ஏடிஎம்கே ஆர் பிஜேபி. பிஜேபிக்குள்ள தலைவர்களுக்குள்ளேயே இப்படி ஒரு முரண்பாடு இருக்கு. சோ அது ஒண்ணு. இப்ப ஏடிஎம்கேல பாத்தீங்கன்னா ஐயா செங்கோட்டையன் 5ஆம் தேதி என்ன வாய் திறக்க போறாரு அப்படின்றது இது வரைக்கும் யாரும் தெரியல. என்னோட கருத்துப்படி நான் சொல்றேன் கேளுங்க. ஐயா வந்து ரொம்ப அமைதியான சுபாவம் கொண்டவர். அவர் வந்து பெரிய லெவல்ல எல்லாம் எதுவும் சொல்ல போறது இல்ல. எல்லாரும் எதிர்பார்த்துட்டே உட்கார்ந்துருப்போம், ஆனா புஷ்வாமா முடிச்சுருவாரு அப்படின்றது என்னோட கருத்தா இருக்கு. சோ அதனால வந்து 2026 தேர்தல்ல பிஜேபி கட்சியிலையும் உள்குள்ள அவ்வளவு பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பெரிய கட்சி, அதாவது ஏடிஎம்கேக்குள்ளேயும் உட்கட்சிக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனை, கட்சியில இருந்து நிறைய தலைவர்கள் விலகி போயிட்டாங்க. இப்ப செங்கோட்டையன் வந்து புதுசா ஒரு போர்க்கொடி தூக்கி இருக்காரு, அவரோட ஆதரவாளர்கள்னு சில பேர் இருக்காங்க. சோ இதெல்லாம் போயிட்டே இருக்கு. எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் செட் ஆகாது அப்படின்றது போன வருஷத்துல இருந்தே தெரியும். எடப்பாடி வந்து அண்ணாமலை இருந்தால் நாங்கள் கூட்டணிக்கு வரல அப்படின்னு ஒரு நிபந்தனையை விதிச்சதாகவும், அதற்காகத்தான் வந்து அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து இறக்கப்பட்டு நயினார் நாகேந்திரருக்கு கொடுத்ததாகவும் சொல்றாங்க. ஆனா இது எந்த வகையில உண்மை, எவ்வளவு தூரத்துக்கு இது போகும் அப்படின்றது யாருக்குமே தெரியல. ஆனா இந்த கூட்டத்தை வந்து அண்ணாமலை புறக்கணித்ததற்கு ஒரு பின்னாடி ஒரு பெரிய ஒரு காரணம் இருக்கும். அதாவது மேலிடத்தோட பிஜேபி நடவடிக்கை பிடிக்காம பண்ணாரா, இல்ல இங்க பிஜேபி தலைவராக நியமிக்கப்பட்ட நயினார் நாகேந்திரன் அவர்களோட செயல்பாடு மேல நாட்டம் இல்லாம, அதாவது விருப்பம் இல்லாம இருக்கிறாரா அப்படின்றத அவர் ஒரு பிரஸ் மீட் கொடுத்து அப்புறம் பேசுவாரு. பேசினாரு அப்படின்னா அவரு, ஆனா அண்ணாமலை பிரஸ் மீட் வந்து ஒரு கொஞ்சம் தெளிவாகவும் இருக்கும். ஆனா அதெல்லாம் உண்மையா என்ன அப்படின்றது தெரியாது. ஆனா இந்த இது புறக்கணிக்கப்பட்டதுக்கு ஒரு ரீசன் வந்து அண்ணாமலை உள் மனதுக்குள்ள என்னமோ போயிட்டு இருக்கு அப்படின்னு மட்டும் தெரியுது. ஒருவேளை அண்ணாமலை வந்து தனியாக கட்சி தொடங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எடப்பாடியோட கூட்டணி வச்சது அண்ணாமலைக்கு பிடிக்கல, பிஜேபியோட கூட்டணி வச்சது எடப்பாடிக்கு பிடிக்கல. சோ இந்த ரெண்டு பேர்த்தையும் இணைக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் மோடியும் தான். சேர்ந்தா மட்டும்தான் பிஜேபி இங்க வளரும் அப்படின்றது அவங்களோட மைண்ட் வாய்ஸ். ஆனா எடப்பாடி சேர்ந்தா நம்ம கவுந்துருவோமோ அப்படின்றது இவரோட மைண்ட் வாய்ஸ். ஆனா இந்த ரெண்டு பேர்த்தோட மைண்ட் வாய்ஸையும் அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, எடப்பாடியே சேர்க்கக்கூடாது, இங்க பிஜேபி தனியா தான் வளரணும் அப்படின்றது அண்ணாமலையோட மைண்ட் வாய்ஸ். இப்ப இந்த எல்லா மைண்ட் வாய்ஸுக்கும் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அவர் எதுவுமே இல்லை, நார்மல் அரசியல்வாதி மாதிரிதான் இருக்காரு. அண்ணாமலை இருக்கும் போது இருந்த எழுச்சி இப்போ இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்போ அந்த கூட்டம் முடிந்து நயினார் நாகேந்திரன் வெளியே வந்து பிரஸ் மீட் கொடுத்தாரு அப்படின்னா அண்ணாமலை எதற்காக வரவில்லை அப்படின்றத அவரு சொல்லும் போது நம்ம கேட்போம்.